بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். சமீபத்தில் ஒரு மார்க் அறிஞருடைய ஒரு உரை நான் கேட்டேன். மாஷா அல்லாஹ், எத்தனை தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அங்கிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைகளுடைய வீரியத்திலையும் உணர முடிஞ்சது. மஸ்ஜித் நபவியிலிருந்து நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம் அனைவருடைய சலாத்தையும் ஏற்றி வைத்தவளாக, அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய வழித்தடங்களை பின்பற்றி அவங்களுடைய வேலைகளை நாம் செய்வதற்காக இங்கே விட்டு வைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வை தாண்டி இந்த உலகத்துல எதுவும் இல்லை அப்படின்னு தோணுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒவ்வொரு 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 நொடியும் முக்கியமானது அப்படின்னு யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். நபிகள் காட்டிய பெண்ணியம் அப்படிங்கிற பரப்புரையை பிறருக்கும் கடைசி நொடி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு களத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த மார்க்கறிஞர் ரொம்ப அழகா பேசுறார். நீங்க 5 வேளை தொழுதாலும், வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செஞ்சாலும், தஹஜ்ஜுத் தொழுதாலும், குர்ஆன் ஓதுனாலும், குர்ஆனை முழுக்க முழுக்க திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணாலும், என்ன செஞ்சாலும் உங்களால ஷைத்தான் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறார். என்ன ரீசன் அப்படின்னா, சைத்தான் நம்மை படிக்கிறான். சைத்தான் என்ன செய்யறான் அப்படின்னா, நம்மளோட பலவீனம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா படிக்கிறான். ஒருத்தருக்கு நடக்கிறது இன்னொருத்தருக்கு நடக்காது, எனக்கு நடக்கிறது உங்களுக்கு நடக்காது, உங்களுக்கு நடக்கிற மாதிரி எனக்கு நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரியான பலவீனங்கள். சைத்தான் அதை நல்லா படிக்கிறான். அந்த பலவீனத்துக்குள்ள போய் தட்டி அவங்கள நோவினை செய்யறதுக்கான எல்லா விஷயங்களையும் சைத்தான் தயாரா ரெடி பண்ணி வச்சு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவ்வளோ இன்டெப்த்தாக சைத்தானோட விஷயத்தை நோக்கி கொண்டு போகிறான். ஏன்னா சைத்தானுடைய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா ஆணவம். அடிபணி அப்படின்னு சொல்லும்போது இப்லீஸ் என்ன செய்ய மாட்டேன்ட்டான், ஆதம் நபிக்கு அல்லாஹ்வோட கட்டளையை ஏற்று அடிபணிய முடியாது அப்படின்னு மறுத்துட்டான் இல்லையா? அப்போ இப்லீஸ் அப்படிங்கிற அந்த கேரக்டர், சைத்தான் அப்படிங்கிற அந்த கேரக்டர் என்ன செய்யும் அப்படின்னா, நம்முடைய ஆணவத்துக்குள்ள, நம்முடைய பலவீனத்துக்குள்ள போகும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான், சைத்தானுடைய மிகப்பெரிய கேரக்டர் ஆணவம். அந்த ஆணவத்துக்கு எதிரான ஒன்று என்ன தெரியுமா? நன்றி உணர்வு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருந்தால் வெற்றி பெற்றலாம் அப்படின்னு.
ஆணவம் அப்படிங்கிறது எப்போ அழிஞ்சு போகும் அப்படின்னா நன்றி உணர்வோடு இருந்தால் ஆணவம் அழிஞ்சு போகும். அப்போ சைத்தான் நம்மை நன்றி அற்றவர்கள் அப்படின்னு எப்போ கண்டுபிடிக்கிறானோ அப்போ சைத்தான் முழுமையாக வெற்றி அடைந்து விடுவான். அப்போ சைத்தான் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கான மிகப்பெரிய டூல் என்னன்னு அல்லாஹ் குர்ஆன் வழியை சொல்லித்தரான் அப்படின்னா நன்றி உணர்வோடு இருப்பது. கிராட்டிடியூட் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். நம்ம எத்தனை பேர் நன்றி உணர்வோடு இருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், நமக்காக அழுபவர்கள், நமக்காக வேலை செய்பவர்கள், நமக்காக சுற்றி இருக்கக்கூடியவர்கள், ஹலால் என்ற பாதையில் நம்மை வழிநடத்துவதற்காக போராடுபவர்கள், எவ்வளவோ விடயங்களிலும் நாம் எத்தனை பேர் நமக்காக தூய்மை பணியாளர்கள் உட்பட, நமக்காக அரிசியை விளைவித்து தருபவர்கள் உட்பட, நமக்காக வேலை செய்பவர்கள் உட்பட எத்தனை பேருக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய தலையில் ஆணவம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். யார் தலையில் ஆணவம் இருக்கிறதோ அவர்களுக்கு அழிவு உறுதி அப்படிங்கிறத இப்லீஸினுடைய வரலாற்றிலிருந்து இறைவன் குர்ஆன் வழியாக கற்றுத்தரான். சைத்தானுடைய தாக்குதலிருந்து நம்ம தடுத்து கொள்ளணும் அப்படின்னா நிச்சயமாக நன்றி உள்ளவர்களாக இருந்துட்டோம் அப்படின்னா இறைவன் பாதுகாத்துருமா அப்படிங்கிறதான் குர்ஆன் தரக்கூடிய படிப்பினை. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எத்தனை தூரம் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பார்த்தா நிச்சயமாக நம்முடைய அத்தனை துன்பங்களுக்கும் பதில் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். மஸ்ஜிது நபவியிலிருந்து துவாக்களோடு. அஸ்ஸலாமு அலைக்கும்.